Tirupanthurai என்று அழைக்கப்படும் Penuperunthurai சிவானந்தேஸ்வரர் கோவில் என்பது தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி தென்கரை தலங்களில் அறுபத்து நான்காவது தலமாகும். சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் வட்டத்தில் Tirupanthurai என்ற ஊரில் கும்பகோணம் நாச்சியார் கோவில் எரவாஞ்சேரி பூந்தோட்டம் சாலையில் நாச்சியார் கோவிலை அடுத்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அரிசிலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் பிரம்மன், பார்வதி தேவி, முருகன் ஆகியோர் வழிபட்டனர் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். வாய் பேச முடியாதவர்கள், திக்குவாய் உள்ளவர்கள் இக்கோவிலின் எதிரே உள்ள மங்கள தீர்த்தத்தில் நீராடி முருகனுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் தேனபிஷேகம் செய்து சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் விரைவில் பேச்சு வரும் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். மாணிக்க வாசகரை ஆட்கொண்ட திருப்பெருந்துறையிலிருந்து இந்த தலத்தை வேறுபடுத்த திருப்பேணு பெருந்துறை என வழங்கப்பட்டு வந்துள்ளது. பிரம்மனை சிறையில் அடைத்ததும் சிவனுக்கு உபதேசம் செய்துவிட்டதும் முருகனுக்கு அகங்காரத்தை ஏற்படுத்தியதாம். இதனால் கோபம் கொண்ட சரஸ்வதி முருகனை ஊமையாக்கி விட்டாராம். இதனால் வருந்திய முருகன் தனக்கு பேச்சு கிடைப்பதற்காக Tirupanthurai யில் சிவலிங்கம் அமைத்து பூஜை செய்து தவத்தில் ஈடுபட்டார். முருகனது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் பேசும் திறனை கொடுத்தருளினார். இதனால் இத்தல இறைவன் பிரணவேஸ்வரர் ஆனார் என ஒரு வரலாறு இத்தலத்திற்கு உண்டு. மூலவர் சன்னதிக்கு அருகிலேயே வடதிசை நோக்கி சின்முத்திரையோடு தியானம் செய்யும் நிலையில் தண்டபாணியின் வடிவம் இருக்கிறது. இன்றும் இந்த ஊரில் பிறக்கும் குழந்தைகள் ஊமையாக பிறப்பதில்லை. முருகப்பெருமானே இங்கு பேசும் பாக்கியம் பெற்றதால் பேச்சு சரியாக வராத குழந்தைகளை பெற்றோர்கள் இங்கு அழைத்து வந்து செல்வதை இன்றும் பார்க்கலாம். கொடிமரம் நந்தியை அடுத்து மூலவர் கருவறைக்கு முன்பாக வலதுபுறம் விநாயகர் உள்ளார். மூலவர் சன்னதியின் இடதுபுறம் அம்மன் சன்னதி உள்ளது. நிலனொடு வானும் நீரொடு தீயும் வாயுவும் ஆகியோர் ஐந்து புலனொடு வென்று பொய்மைகள் தீர்த்த புண்ணியர் வெண்பொடி பூசி நலனொடு தீங்கும் தானழுதின்றி நன்கெழு சிந்தையராகி மலனொடு மாகமில்லவர் வாழும் மல்கு பெருந்துறையாரே என்பது இத்தலத்தை பற்றிய திருஞான சம்பந்தரின் தேவார பாடலாகும். இத்தலம் காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும். இரட்டை விநாயகர் கோவிலின் வாசலில் குக விநாயகரும் சாட்சி விநாயகரும் ஒரே சன்னதியில் அருள் பாலிக்கின்றனர். முருகன் சுவாமி மலையிலிருந்து இத்தலத்திற்கு தவம் இருக்க வந்தபோது பாதுகாப்பிற்காக விநாயகர் இரட்டை வடிவம் எடுத்து வந்ததாகவும் பின் இத்தலத்திலேயே தங்கிவிட்டதாகவும் கூறுவர்.